பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடைபெற்று வரும் 17வது பாரா ஒலிம்பிக் போட்டியில் ஒற்றையர் இறகுப்பந்து போட்டியில் பங்கேற்ற தமிழ்நாட்டை சேர்ந்த அன்பு தங்கை துளசிமதி முருகேசன் வெள்ளிப் பதக்கமும், அன்பு தங்கை மனிஷா ராமதாஸ் மற்றும் அன்பு தங்கை நித்யஸ்ரீ சிவன் ஆகியோர் வெண்கலப் பதக்கமும் வென்ற செய்தி அறிந்து பெருமிதமும் மிகுந்த மன மகிழ்வும் அடைந்தேன். பிறந்த தமிழ் மண்ணிற்கும் பேணி வளர்த்த பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ள அன்பு தங்கைகள் அவர்களுக்கு பன்னாட்டு போட்டியில் பங்கேற்று பதக்கங்கள் வென்று சாதனை படைக்க என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். ஒலிம்பிக் போட்டியில் பெற முடியாத தங்கப்பதக்கத்தை வென்றதோடு இதுவரை 3 தங்கம், 5 வெள்ளி, 7 வெண்கலம் என 15 பதக்கங்களை வென்று இந்திய பெருநாட்டினை பதக்கப்பட்டியலில் முன்னிலைப்படுத்தி சாதனை புரிந்துள்ளதன் மூலம் பாரா ஒலிம்பிக் வீரர் வீராங்கனைகள் தாங்கள் மாற்றுத்திறன் படைத்தவர்கள் அல்ல, நாங்கள்தான் உண்மையான திறன் படைத்தவர்கள் என்பதை நிரூபித்துள்ளனர் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.